Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 15 money saving tips, 15 பண சேமிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். பணத்தை எப்படி சேமிக்கிறது, புத்திசாலி இல்லத்தரசிகளின் பெண்களின் சேமிப்பு. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை நான் ஷேர் பண்ணிடுறேன். ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, இல்லத்தரசியாக இருந்தாலும் சரி, இல்லை ஒர்க்கிங் உமன் வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே உழைப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்துல ஒவ்வொரு சூழ்நிலையால தான் ரெண்டு பேருக்கும் வீட்டில் இருக்கிற வேண்டிய தேவையும் அமையுது, வேலைக்கு போக வேண்டிய தேவைகளும் அமையுது. இந்த ரெண்டு பெண்களுக்குமே கண்டிப்பா நம்ம மரியாதை கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா ரெண்டு பேருமே உழைக்கிறாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்க வீட்டில் ரெண்டு மருமகள், முதல் மருமகன் நான் தான், நான் வேலைக்கு போகல, வீட்டில் இருக்க மற்ற வேலைகள்லாம் செஞ்சு வீட்டை பார்த்துக்கிறேன். இரண்டாவது மருமகள் பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கிறாங்க, வேலைக்கு போறாங்க, அவங்களுக்கு கொடுக்குற மரியாதை கூட எனக்கு தரமாட்டுறாங்க, எனக்கு என்னமோ நான் ரொம்ப டவுனா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பா அப்படி கிடையவே கிடையாது சிஸ்டர். அவங்களுக்கு ஏத்த மாதிரி அவங்க வேலைக்கு போறாங்க, அவங்க குடும்ப சூழ்நிலை அப்படி இருக்கலாம். ஆனா உங்க குடும்ப சூழ்நிலைக்கு நீங்க தேவைப்படுறீங்க, சரிங்களா? அதனால தான் நீங்க வீட்டை பாதுகாத்து அவ்வளோ அழகா மெயின்டைன் பண்றீங்க. இரண்டு பெண்களுமே ஒவ்வொரு விதத்துல குடும்பத்துக்காகத்தான் நம்ம போராடிட்டு இருக்கோம். வேலைக்கு போற பெண்களுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்கு, ஏதோ ஒரு எமர்ஜென்சி இருக்கு, அவங்க குடும்ப சூழ்நிலைக்கு அவங்க போனாதான் அந்த குடும்பத்தை நடத்த முடியும்ன்ற தேவைகள் கூட இருக்கலாம். நீங்க வீட்டுல இருக்கீங்க அப்படின்னா வீட்டுல உங்க தேவை அதிகமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க பசங்க பாத்துக்க வேண்டியதா இருக்கும், நீங்க அந்த குடும்பத்தை மெயின்டைன் பண்ற ஆளா கூட இருக்கலாம். நீங்க வீட்டுல இருக்கீங்கன்னு கண்டிப்பா கஷ்டப்படாதீங்க. உங்களால கண்டிப்பா சேமிச்சு உங்களோட வருமானத்தை நீங்க செஞ்சுக்க முடியும். சம்பாதிச்சா மட்டும்தான் வருமானம் அப்படின்றது கிடையாது. உண்மையான சேமிப்பும் வருமானத்துக்கு சமம்தான். நீங்க வீட்டுல இருக்கீங்கன்னு ஒரு நாளும் ஃபீல் பண்ணாதீங்க. வீட்டுல இருந்தே உங்களால எப்படியெல்லாம் சேமிக்க முடியும், எப்படியெல்லாம் ஏர்ன் பண்ணிக்கலாம் நம்ம வீட்டுல இருந்துன்ற ஒரு சின்ன விஷயத்த நீங்க கண்டுபிடிச்சா போதும், உங்களாலையும் சம்பாதிக்க முடியும் வீட்டுல இருந்து. கண்டிப்பா நீங்க யாருக்காகவும் உங்களை நீங்க விட்டு கொடுக்காதீங்க. ரெண்டு விதமான இல்லத்தரசிகளா இருந்தாலும் சரி, இல்ல ஒர்க்கிங் உமன் வேலைக்கு போற பெண்களா இருந்தாலும் சரி, அவங்க குடும்ப சூழ்நிலைக்கு அவங்க அவங்க முக்கியமான நிலைமையில இருக்காங்க. அதனாலதான் ஒரு பெண்கள் வேலைக்கு போறாங்க, இன்னொரு பெண்கள் வீட்டுல இருந்து வீட்டை அவ்வளோ அழகா மெயின்டைன் பண்றாங்க. இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு சிஸ்டர் வந்து அவங்க வீட்டை எப்படி மெயின்டைன் பண்ணி சேமிக்கிறாங்க, ஒரு 15 மணி சேவிங் டிப்ஸை நமக்காக ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை தான் உங்களுக்காக நான் ஷேர் பண்ண போறேன். இல்லத்தரசிகள் வீட்டுல சும்மா இருக்கிறது கிடையாது, நிறைய வேலைகள் செய்யறாங்க. அவங்களுக்கான வருமானத்தை அவங்க செஞ்சுக்கிறாங்க, அவங்களுக்கு தேவையானதை அவங்களே பாத்துக்கிறாங்க. வீட்டுல தேவைகள் இருக்க மற்ற எல்லாருக்குமே வேலை செஞ்சு தராங்க. ஸோ யாருமே வீட்டுல இல்லத்தரசிகள் இருந்தா சும்மா இருக்கேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லவே சொல்லாதீங்க. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு நமக்கு வேலை பார்க்கறதால தான் வீட்டுல நம்மளால நிம்மதியா இருக்க முடியுது, சரிங்களா?
அவங்க வீட்டில் எந்தெந்த பொருளை அந்தந்த இடத்துல வைக்கல, அந்தந்த வேலைகளை செய்யலை அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால அந்த வீட்டில் இருக்கவே முடியாது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இல்லத்தரசிகளுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. முடியாத பட்சத்தில் கூட ஒரு 2 வார்த்தை ஆறுதலாக பேசினா கூட அவங்க ரொம்ப சந்தோஷமா படுவாங்க. ஃபர்ஸ்ட் டிப் உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஒரு சிஸ்டர் பார்த்தீங்கன்னா அவங்க பையனுக்கு டியூஷனுக்காக அனுப்புனா எவ்வளோ ஆகும்? கிட்டத்தட்ட ஒரு எல்கேஜி படிக்கிற பையனுக்கு 500 ரூபாய் வாங்குவாங்க. எவ்வளோ நேரம் சொல்லி தருவாங்க? ஒரு 2 மணி நேரம் சொல்லி தருவாங்களா? அந்த 2 மணி நேரத்துக்கு எதுக்கு நம்ம வேஸ்டா பையனை ஒரு டியூஷனுக்கு அனுப்புறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே டெய்லியும் 5 மணில இருந்து 7 மணி வரையும் அவங்க பையனுக்காக சொல்லி தராங்க. இதனால அந்த இல்லத்தரசி சேமிக்க போற தொகை பார்த்தீங்கன்னா 500 ரூபாய். அடுத்ததா ஃபர்ஸ்ட் நம்ம பட்ஜெட் போடுற ஒரு 2-3 மாசம் நமக்கு கஷ்டமா தெரியும். டெய்லி எழுதுறது கஷ்டமா தெரியலாம், இல்ல ஒரு மாசம் மாசம் இவ்வளவு இவ்வளவு கணக்கு பார்க்கறது ஒரு சில பேருக்கு கஷ்டமா தெரியலாம். ஆனா இதுவே நமக்கு ஒரு பழக்கமா மாறும், சரிங்களா? அந்த டைம்ல உங்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இல்லத்தரசிகள் சேமிக்கணும்னு நினைக்கிறது எதுங்க? ஒரு பல்கா ஒரே நாள் 1 லட்ச ரூபாய் சேமிக்கணும்னு நினைப்பாங்களா? கண்டிப்பா கிடையாது. அவங்களோட சின்ன சின்ன ஆசைகளுக்கு, குடும்பத்தோட தேவைகளுக்கு, இல்ல சின்ன சின்னதா நம்ம சேவிங்ஸ் பண்ணா நம்ம குடும்பத்தை ஒரு அளவுக்கு பெரிய இடத்துல கொண்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா யார்கிட்டயும் கை நீட்டி காசு வாங்கக்கூடாது, நம்ம செலவை நம்ம பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு முக்கியமான காரணத்துக்காக அவங்க அந்த சேவிங்ஸ் எல்லாமே பண்றாங்க. இன்னொரு மூணாவதா ஒரு டிப் சொல்றேன். இன்னொரு சிஸ்டர் பண்ணது சில்லறை சேவிங்ஸ் பண்றாங்களா. இது எப்படின்னு சொன்னாங்களா, அவங்க ஹஸ்பண்டோட ட்ரெஸ், கணவரோட துணி பார்த்தீங்கன்னா அவங்க மிஷின்ல போடும்போது 10 ரூபாய் நோட்டோ இல்லை 10 ரூபாய் காயினோ இல்லை 1 ரூபாய் காயினோ 2 ரூபாய் காயின்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே விட்டுறாங்க. அதை பெருசாக கண்டுக்கிறதே இல்லை. அதை எல்லாமே நான் வந்து ஒவ்வொரு சில்லறையா எடுத்து ஒவ்வொரு டைமும் அந்த சில்லறை காசு எனக்கு கிடைக்கும் போதெல்லாம் நான் ஒரு டப்பால சேமிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. நீங்க யாராச்சும் வீட்டில் அங்கங்க சில்லறை போட்டு வச்சுட்டு அதை மறந்துடுற பர்சனா இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி கிச்சன்ல ஒரு குட்டியா ஒரு பாக்ஸ் வச்சுட்டு நீங்க அதுல சில்லறை காயின்ஸை சேமிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு 10 கிராம் சில்வர் காயினோ இல்ல ஒரு கொலுசு வாங்குற அளவுக்காச்சும் உங்களுக்கு அமௌண்ட் கிடைக்கும் கண்டிப்பா. நாலாவதா அவங்க சேமிக்கிற தொகை காய்கறி, இன்னொன்னு மளிகை பொருள், இன்னொன்னு சாமிக்கு வைக்கிற பூ. இதுல இருந்து நமக்கு கிடைக்கிற சில்லறை. ஏன்னா கடைக்கு போறோம், இப்போ ஒரு கடைக்கு போயிட்டு ஒரு 10 ரூபாயில நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்னா 8 ரூபாய் செலவாயிருக்கு, பேலன்ஸ் 2 ரூபாய் மிச்சம் இருக்கு. அந்த 2 ரூபாவை அங்கங்க போட்டு வைக்காம ஒரு சில்லறை அப்படின்ற மாதிரி ஒரு டப்பால போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அது நமக்கு யூஸ்ஃபுல்லான அமௌண்ட்டா இருக்கும். அடுத்ததான் இன்னொரு முக்கியமான விஷயம், கறி எடுக்க போறோம் அப்படின்னா அந்த கறிக்கு ஒரு சில நாட்கள், இப்ப பௌர்ணமி, அமாவாசை இல்ல கிருத்திகை இந்த மாதிரி டைம்ல நம்ம வந்து அந்த கறி வாங்க மாட்டோம். அந்த அமௌண்ட்டை செலவுக்கு எடுத்துட்டு போயிட்டு போடாம இந்த வாரம் கறிக்காக எடுத்து வச்ச அந்த 200 ரூபாவை அப்படியே நம்ம சேமிப்பா மாத்திக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஸோ அமாவாசை வந்ததால அவங்க அந்த 200 ரூபாவை அப்படியே சேமிப்பா மாத்திட்டாங்க. இப்போ காய்கறின்னு பார்த்துக்கோங்களேன், காய்கறி ஒரு மாசம் முழுக்க நீங்க ஒரு 1000 ரூபாவோ 800 ரூபாவோ போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுல ஒரு 50 ரூபாய் மிச்சம் ஆயிருக்கு, அதை அவங்க சேமிச்சிருக்காங்க. அடுத்ததா கரண்ட் பில்லு பார்த்தீங்கன்னா அவங்க போட்ட தொகை 500 ரூபாய். ஆனால் அவங்களுக்கு வந்த கரண்ட் பில்லு 400 ரூபாய். மிச்ச 100 ரூபாவை அவங்க சேமிப்பாக மாற்றிருக்காங்க. அடுத்ததா அவங்க சேமிச்சது பழத்துல. பழம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 ரூபாய் சேமிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க போட்டிருக்கிறது ஒரு 1000 ரூபாய்க்கு பழத்துல போட்டிருக்காங்க. அந்த 1000 ரூபாயில அவங்களுக்கு மிச்சமானது பார்த்தீங்கன்னா 40 ரூபாய். ஏன்னா பழங்களோட ரேட் அந்த மாதிரி இருக்கு. அடுத்ததா இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி நீங்க கொஞ்சம் சாப்பிட்டீங்க அப்படின்னா பழத்தோட விலையை கம்மி பண்ணலாம். கொய்யாக்கா பார்த்தீங்கன்னா இந்த சீசனோடது. கண்டிப்பா நீங்க அதிக கொய்யாக்கா சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா ரேட்டும் கம்மியா இருக்கும். எல்லார் வீட்லயும் மோஸ்டா ஈஸியா விளைஞ்ச ஒரு செடி அப்படின்னா கொய்யாக்காய். ஸோ நம்ம மரத்துல இருந்து நம்மளே பறிச்சு ஆரோக்கியமா சாப்பிட்ற மாதிரியும் இருக்கும். ஒன்பதாவதா அவங்க பார்த்தீங்கன்னா கீரை. கீரையிலேருந்து அவங்களுக்கு மிச்சமான தொகை பார்த்தீங்கன்னா 20 ரூபாய். ஏன்னா இப்போ ஒரு கட்டு கீரை பார்த்தீங்கன்னா 15 ரூபாய். சரிங்களா? கீரையோட விலையும் அதிகமாக தான் இருக்கு. அந்த அளவுக்கு நம்ம கீரை சாப்பிட்றோம். சரிங்களா? 20 ரூபாய் அவங்க கீரையில மிச்சப்படுத்துறாங்க. அடுத்ததா இந்த சிஸ்டர் முக்கியமான ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. தயிர் வந்து வித்துருக்காங்க. தயிர் வித்ததால இவங்களுக்கு லாபம் கிடைச்சது 100 ரூபாய். இல்லத்தரசியா இருக்கேன் அப்படின்றத விடாம ஒரு தயிர் போட்டு கூட நம்ம வித்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு சில அமௌண்ட் கிடைக்கும் இல்லையா? அந்த அமௌண்ட்டையும் நம்ம சேவிங்ஸா மாத்தலாம். அடுத்ததா வரலட்சுமி விரதம் வரப்போகுது அப்படின்னும் போது எல்லாருமே வீட்டை வந்து சுத்தமா டீப் கிளீனிங் பண்ணுவீங்க. அந்த டீப் கிளீனிங் பண்ணும்போது ஒரு ஆள் வச்சிருக்கோம் அப்படின்னா ஒரு 1000 ரூபாய் கொடுத்து தான். ஏன்னா இப்பெல்லாம் வந்து ஆள் கூப்பிட்டோம் அப்படின்னா ஒரு 1000 ரூபாய் கம்மியா யாருமே வரமாட்டாங்க. ஒரு 2 மணி நேரத்துக்கே அந்த அமௌண்ட் கேட்பாங்க. இந்த 1000 ரூபாவை அவங்களே டீப் கிளீனிங் பண்ணி அவங்க வீட்டை சுத்தம் பண்ணதால இந்த 1000 ரூபாய் அப்படின்றது அவங்களுக்கு மிச்சம் ஆயிருக்கு. ஸோ நீங்க யாராச்சும் ஃபாலோ பண்ணணும்னா ஒரு சில விஷயங்களை நம்ம மற்றவங்க கிட்ட இருந்து கத்துக்கிறது தப்பு கிடையாது. இப்போ உங்க சேலரி 10,000 ரூபாவா இருக்கலாம், 20,000 ரூபாவா இருக்கலாம், 30,000 ரூபாவா இருக்கலாம், 40,000 ரூபாவா கூட இருக்கட்டும்ங்க. அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா LICல லைஃப் இன்சூரன்ஸ் போடுறாங்க. எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க பசங்களோட எஜுகேஷனுக்காக, அவங்க சேஃப்டிக்காக, அவங்க பசங்களை பிற்கால டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக. அடுத்ததா இப்போ அவங்களுக்கு 60 வயசு மேல ஆச்சு அப்படின்னா ஒரு இன்கம் சோர்ஸ் இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவும் இந்த விஷயங்களை நான் செய்யறேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க 2017 ஒரு RD கட்டியிருக்காங்க 1000 ரூபாய். 2022 அந்த RD close ஆயிருக்கு, 60,000 ரூபாய் வந்திருக்கு. அந்த RDல அவங்க சேமிச்சது பாத்தீங்கன்னா ஒரு gold பார் ஒன்று வாங்கி வச்சிருக்காங்க அந்த அமௌண்ட்டுக்கு. இப்போ அதோட மதிப்பு அதிகமாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சில்லறை சேமிப்பு, ஒரு மாசம், 2 மாசம், 3 மாசம் இதுல எல்லாம் நமக்கு கிடைக்கிற அந்த சில்லறை சேமிப்புல இருந்து நான் gold காயின்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப நான் சொல்லியிருக்கேன், சில்லறை சேமிப்பு அப்படின்றத விட்டுறாம இந்த மாதிரி ஒரு மாசம் கழிச்சு, 2 மாசம், 3 மாசம் கழிச்சு நீங்க எடுத்தீங்கன்னா ஒரு பல்கான அமௌண்ட் கிடைக்கும்.
அந்த அமௌண்ட்டுக்கு நீங்கள் gold காயின்ஸோ இல்லை சின்ன சின்ன ஸ்டட்டோ ஏதாச்சும் கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம், சரிங்களா? 15வதா அவங்க போடுறது SBI life policy இருக்கு இல்லையா, அதை தான் போட்டிருக்காங்க. 5 வருஷம் பாலிசி, ஒரு வருஷத்துக்கு 15,000 ரூபாய் கட்டுற மாதிரி இருக்கும். இதை அவங்க எதுக்காக போட்டிருக்காங்க அப்படின்னா, அவங்க வீடு கட்டுறதுக்காக இந்த அமௌண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒரு 5 வருஷம் கழிச்சு எழுதுக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த பாலிசியை அவங்க போட்டிருக்காங்க. அவங்களோட பிளான் என்னன்னு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஒரு இடம் வாங்கணும், சொந்தமாக ஒரு இடம் வாங்கி அதில் வீடு கட்டணும் அப்படின்றது அவங்களோட பிளான். ஃபர்ஸ்ட் ஒரு 3 சென்ட்டை வாங்கி ஒரு வீடு கட்டுறதுக்கான, ஏன்னா 3 சென்ட்ல நமக்கு வீடு அப்படின்றது தாராளமாக போதுமானதாக இருக்கும். அதுக்கான பிளான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கரெக்டாக 2 இடம் வாங்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஒன்று 2 சென்ட்டு, இன்னொன்று 3 சென்ட்டு. 2 சென்ட்டோட இடத்த வாங்கி அதை அப்படியே விற்று 3 சென்ட் வாங்கியிருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல வீடு கட்டுற மாதிரி பிளான் பண்ணி தான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா எனக்கு மற்ற விஷயம் அவ்வளோவா தெரியாது, எனக்கு லேண்ட் அப்படின்றது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக தெரியும். அதுக்காக நான் 3 சென்ட் வாங்கி ஒரு லேண்டு, இன்னொன்று 2 சென்ட் வாங்கி 2 சென்ட் இருக்கிற இடத்த விற்று 3 சென்ட்ல நான் இடம் வீடு கட்ட போறேன் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாமே தான் என்னோட பிளான், என்னோட சேவிங்ஸ் அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோவால் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சில ஐடியாஸ் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு கிடைச்சிது. உங்களுக்கு கிடைச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.